இதுதான் இந்த முதல் மீடியா கோர்ஸ். இதுக்கு முதல் இப்படி ஒரு கோர்ஸோ எதுவும் நான் அட்டன் பண்ணது கிடையாது. இந்த கோர்ஸ் மூலமா கத்துக்கிட்ட ஒவ்வொரு விடயமுமே எனக்கு புதுசா தான் இருந்துச்சு. இதுக்கு முதல் இதை பத்தி எதுவும் தெரியாது. சின்னதுல இருந்து ரீட் பண்ற ஆசை இருந்தாலும் இது இப்படிதான் அப்படின்ற எந்த ஒரு ஒழுங்குமுறையுமே தெரியாது சார். ஆனா இதை ஸ்டார்ட் பண்ணினதுல இருந்து நீங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப நுணுக்கமா சொல்லி தந்தீங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அது முதல் தடவை வாசிச்சதுக்கும் இப்ப நான் ரீட் பண்றதுக்கான டிஃபரன்ஸ் எனக்குமே விளங்குது. நான் வாசி காட்டும் போது மத்தவங்க கேட்கும் போதுமே நிறைய டிஃபரன்ஸ் நோட் பண்ணி சொல்றாங்க. எனக்குமே அது ரொம்ப விளங்குது சார். அதே நேரம் நம்மளாம் ரீட் பண்ண முடியுமான்றப்ப இல்ல, அந்த மாதிரி நீங்க சொல்லி தந்த டெக்னிக்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்மளாலையும் ரீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வருது சார். இதுக்கு போது இந்த மாதிரி காசு கட்டுறதுக்கோ இல்ல வெளியில போய் படிக்கிறதுக்கான எந்த ஒரு சூழலும் இருக்கு இல்ல. பட் இப்படி ஒரு JMmedia இந்த கோர்ஸ் மூலமா படிச்சுக்கிறதுக்கும் ரொம்ப சான்ஸ் கிடைச்சிருக்கு sir. Thank you so much.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான ராஷித் மல்ஹர்தீன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. TVEC அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.